நாற்பதாயிரம் என்று சாதாரண எண்ணிக்கை அல்ல. நாற்பதாயிரம் முஸ்லிம்களை இன்று வரை அடித்து கொன்று குவித்திருக்கிறார். எந்த ஐநாவது கேட்கிறதா? எந்த உலக நாடுகள் கேட்கின்றதா? உலக நாட்டு ஐநா அதாவது சர்வ சர்வதேச கோர்ட் என்று சொல்கிறார்களே, உலக ஹைகோர்ட்னு சொல்றாங்களே, அவன் கேட்கிறானா? அதே ஒரு முஸ்லீம் போய் அடிக்கிட்டான், எல்லா நாய்களும் ஒண்ணா சேர்ந்து வரான். ஹியூமன் ரைட்ஸ் எங்க போயிட்டானுங்க? செத்துட்டானுங்களா? கோமால இருக்கானுங்களா? சகோதரர்கள் ஏன் நான் கேட்க மாட்டாங்க? அவன் முஸ்லீம், அவனுக்கு கேட்கறதுக்கு நாதி இல்ல. நம்ம முஸ்லீம் நாடுகள் இருக்க அதுக்கு நாதி இல்லை கேட்கறதுக்கு. இப்படித்தான் சகோதரர்கள் சென்று கொண்டிருக்கிறது. கேட்டானா செய்வாங்க, துவா செய்யுங்க, கையை தூக்குங்க, கையை தூக்குங்க, துவா செய்யுங்க, துவா செய்யுங்க. ஏன் களத்துல இறங்க மாட்டீங்களா? ஏன் களத்துல இறங்கினா பயப்படும் மயமா? சகோதரர் சிந்தித்து பாருங்க. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் தொழுகை, ஆஹா தொழுகை தொழுகை ஃபர்லுங்க, ஜோஹர் தொழுகை ஃபர்லு, அது தொழுகை விடக்கூடாது, அல்லாஹ் நம்ம மீது ஃபர்லாக்கி இருக்கான். நினைக்கிறோமா இல்லையா? மனசுல செயல்படுறோமா இல்லையா? அதே போல ரம்லான் மாதம் வந்து விட்டது, நோன்பு நோருங்கள், ஃபர்லு ஃபர்லு சொல்றோமா இல்லையா? அதற்காக ரெடி பண்றோமா இல்லையா? நோன்பு முழுவதா முடிக்கிறோமா இல்லையா? அதே போல வசதி இருந்தால் ஹஜ்ஜு பா ஃபர்லாக்கிட்டான் அல்லாஹ், ஹஜ்ஜு ஃபர்லு. ஏன்னா இதெல்லாம் ஈஸியா இருக்கான், செய்திடலாம். அதே போலத்தான் எப்படி நோன்பு ஃபர்லோ, எப்படி தொழுகை அல்லாஹ் கடமையாக்கினானோ, எப்படி ஹஜ் அல்லாஹ் கடமையாக்கினானோ, அதே போன்று தான் அநியாயம் அக்கிரமங்கள் எங்கு நடைபெறுகிறதோ அதை தட்டி கேட்பது ஒவ்வொரு முஸ்லிம்களது கடமை. அதற்காக போர் செய்வது, அதற்காக ஜிஹாத் செய்வது கடமை. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் இதுதான் கடமைன்னு சொல்லிட்டு. இது மட்டும் கடமை அல்ல சகோதரர், போர் செய்வதும் கடமை. இத்தனை முஸ்லீம் அதாவது அறுபத்தி மூணு முஸ்லீம் நாடுகள் இருந்தும் கூட வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்களே சகோதரர், அல்லாஹ்வுக்கு நாளைக்கு என்ன முகத்தை காட்டுவோம்? வெட்கமாக இருக்கிறது அவன் தலைவன் என்று சொல்வதற்கு. முஸ்லீம் முஸ்லீம் நாடுகளிலே இவ்வளவு ராணுவம் இருக்கிறது, கோடிக்கணக்கான ராணுவம் இருக்கிறது, என்னடா பண்றீங்க? அவனுக்கு தான் சொன்ன, உனக்கு சொன்ன இல்லையா? சிலர் கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. ஏன் என்று சொன்னால் ஜிஹாத் ஃபர்ல் என்று இஸ்லாம் கடமையாக்கப்பட்டதை நாம் மறந்து விட்டோம். நாம் நினைக்கிறோம் மாற்று மாத்தம் என்ன செய்யறான் தெரியுமா? நீ எவ்வளவு தொழுதாலும் அவனை கேட்க மாட்டான், நீ எவ்வளவு நோன்பு வச்சாலும் அவனை கேட்க மாட்டான், நீ எவ்வளவு ஹஜ்ஜு செய்தாலும் கேட்க மாட்டான். ஹஜ்ஜுக்கு மானியத்தை கொடுப்பான், நீ உம்ரா செய்யாத கேட்க மாட்டான். ஏன் கேட்க மாட்டான் தெரியுமா? அவனுக்கு பிரச்சனை கிடையாது. நீ ஜிஹாத் என்று வந்து விட்டால், முஸ்லிம்கள் இதில் விழிப்புணர்வு அடைந்து விட்டால் நாம் எல்லோரும் அடிமையாகி விடுவோம், நாம் எல்லோரும் கொத்தடிமையாகிவிடுவோம் என்று நம்மை விட அவனுக்கு தெரியும். அதனால தான் ஜிஹாத் பத்தி வாயை திறந்தாலே இவன் தீவிரவாதி, தீவிரவாதி, தீவிரவாதி என்று சொல்லி முத்திரை குத்தி அவனை அழிக்க பார்ப்பான். செய்யறானா இல்லையா? உலகம் முழுவதும் அப்படித்தான் நடக்கு சகோதரர்களே. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, ஒரு முஸ்லீமை தட்டி எழுப்பதற்காக ஒரு தலைவன் உருவாக்கினால், ஒரு லீடர் வந்தால் முதல் பார்க்கிறான், இந்த லீடர் ஒட்டுமொத்த முஸ்லீம் ஒன்று சேர்க்கிற மாதிரி இருக்கானா, மக்களை தட்டி எழுப்புறானா, உடனே அவனை எப்படி கொல்றதுக்காக ட்ரை பண்றான். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, மாவட்டத்திலே அப்படிதான் இருக்கு, மாநிலத்தில அப்படிதான் இருக்கு, இந்தியா லெவல்ல அப்படித்தான் இருக்கு, உலக லெவல்ல அப்படித்தான் இருக்கு. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ஒரு உலகத்தை ஒரு முஸ்லிம் தலைவர் தலை தூக்க கூடாது. முஸ்லிம் தலைவர்னா இந்த மாதிரி பேடிங்க இல்ல, இப்ப இருக்கானுங்களே பாவாடை ஊத்திக்கிட்டு, அவங்க கிடையாது. முஸ்லிம் இஸ்மாயில் ஹனியா உலக மக்களே அவருக்காக வேண்டி துவா செய்யறாங்க இல்லையா? இது போன்ற தலைவர்கள், திப்பு சுல்தான் போல தலைவர்கள், சத்தாம் ஹுசைன் போல தலைவர்கள், கதாஃபி போல தலைவர்கள், உசாமா போல போன்ற தலைவர்கள். அந்த மாதிரி தலைவர் இருந்தால் உடனே அடிச்சு தட்டி தூக்குறான். ஏன்? திரும்ப அந்த முஸ்லிம்களை விழிப்புணர்வு அடையக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? தூங்கிட்டு இருக்கோம், கோமால இருக்கோம், சாப்பிட்டோமா, திருப்தியா இருந்தோமா, வீடை கட்டினோமா, சம்பாதிச்சோமா, இப்படிதான் நம்ம சிந்தனை சகோதரர்களே. முஸ்லிம் மற்ற முஸ்லிம்களுக்கு உதவக்கூடிய நிலைமை எல்லாம் மறந்து போயிடுச்சு.